வணக்கம், welcome to the show. இன்னைக்கு Filmy Focus Tamil நம்ம யாரை மீட் பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 90s கிட்ஸோ இல்லை 2K கிட்ஸோங்க, எல்லாருக்குமே கனெக்ட் ஆகுற மாதிரி படம் எடுக்கிற ஒரு டேரக்டர். அவர் இந்த படத்தின் மூலமா ஹீரோவாகவும் இன்ட்ரடியூஸ் ஆகுறாரு. எஸ், நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க, பிரதீப் ரங்கநாதன் தான் நம்ம கூட இருக்காரு. அவங்க கிட்ட பேசலாம். ஹாய் பிரதீப், எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஹாய், சூப்பராக இருக்கேன் ரேஷ்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஸோ உங்களுடைய ஃபர்ஸ்ட் படம் கோமாளி செம்ம ஹிட் ஆச்சு. ஸோ இப்போ இந்த படத்தோட ட்ரெய்லர், லவ் டுடே ட்ரெய்லர் பார்த்தா எங்களுக்கே தெரிஞ்சிச்சு இது கண்டிப்பா ஹிட் தான்ப்பா அப்படின்னு. So what is the strategy
Behind the trailer
behind the hits? நீங்க எப்படி வந்து ஒரு ரிலேட்டபிளா லைக் இவ்வளோ ஒரு ஹிட் மூவிஸை வந்து அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு டேரக்டரா இருக்கீங்க, அதோட ஸ்ட்ராட்டஜி?
இந்த படம் ரிலீஸ் ஆகிட்ட பிறகு வந்து அதை ஹிட்டுன்னு நம்ம ஐயா யா யா ஷூர்
ஓகே, அப்போ நாங்க திரும்பவும் இன்டர்வியூக்கு வருவோம். எஸ், ஓகே, இந்த படம் கண்டிப்பா ஹிட் தான். ஸோ நாங்க திரும்பவும் இன்டர்வியூக்கு வரும்போது அவர் வந்து அதை பத்திலாம் சொல்றேன் அப்படின்னு.
யா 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 இல்லை இல்லை ஸ்ட்ராட்டஜியை நான் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன்.
ஆ ஆ ஓகே,
ஆனால் நீங்கள் சொன்னால் ஓகே, நானே அது ரெண்டுமே படம் வெளியே வரதுக்கு முன்னாடி அது ஹிட் அப்படின்னு சொன்னால் வந்து அதை இதுவாக எடுத்துப்பாங்க.
சரி, ஓகே. இப்போ கோமாளி படத்தோட ஸ்ட்ராட்டஜி அப்போ அது அப்படி நினைச்சுக்கலாம்.
ஸோ யா சி the strategy வந்து இப்போ ஒரு கதை இன்ட்ரெஸ்டிங்காக எக்ஸைட்டிங்காக இருக்குதான்றது தான் ஸ்ட்ராட்டஜி.
ம் ம்
அது வந்து நான் இப்போ கதையாக யோசிக்கும் போது நான் எக்ஸைட் ஆவேன், சூப்பராக இருக்குல்லன்னு எனக்கு ஒரு திடீர்னு குதிச்சிடுவேன், செம்மையாக ஒன்று மாட்டிக்கிச்சுன்னு.
ம் ம் ஓகே ஓகே.
அப்போது அதை ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லுவேன்.
ம்
சொல்லும் போது அந்த எக்ஸைட்மெண்ட்டு அப்போவே தெரியும்.
ம்
அவங்க அதுக்கப்புறம் நல்லா நல்லா இருக்குடா அப்படின்னு சொன்னால் அது இல்லை, சொன்னோன்னு ஏ அப்படின்னு வந்துட்டாங்கன்னா அங்கே இட்ஸ் ஒர்க்கிங்குன்ற இதுதான் மேட்ரு.
ம் ம் ம்
ஸோ அதுதான் இப்போதைக்கு ஸ்ட்ராட்டஜியை தாண்டி வேறு உள்ள எந்த ஸ்ட்ராட்டஜியும் இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் 90s கிட்ஸா, அடுத்து 2K கிட்ஸா, அடுத்தது 2.1K கிட்ஸா, அந்த ஸ்ட்ராட்டஜியே இல்லை.
ம் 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 ம்
it is just that எது எக்ஸைட்டிங்காக அவங்க ஆடியன்ஸ் வந்து ரிலேட் பண்ணிப்பாங்க, அவங்களுக்கு புரியும், பிடிக்கும்.
ம்
ரெண்டு விஷயம், புரியணும், பிடிக்கும், அதுதான் ஸ்ட்ராட்டஜி.
ம் ம் சூப்பர். ஸோ இந்த படத்தோட ட்ரெய்லர் பார்த்துட்டு நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கேங்லேயே வந்து நாங்கள் நிறைய டிஸ்கஸ் பண்ணோம். லைக் வந்து நம்ம ஃபோன் ஸ்வாப் பண்ணலாமா இல்லை பண்ணக்கூடாதா, ப்ரைவசியா, அது இதுன்னு. ஸோ எங்களுக்கே ஒரு பெரிய டிஸ்கஷன்லாம் போச்சு. ஸோ நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெஸ்பான்ஸ் கேட்டு ஏதாவது ஒரு ஸ்டோரி ஒரு பஞ்சாயத்து வந்து ஏதாவது நீங்கள் கேள்விப்பட்டீங்களா? இந்த ட்ரெய்லர் வந்து உண்மையா ஸ்வாப் ஸ்டோரிஸ்?
ஆமாம் ஆமாம் ஆமாம், கேள்விப்பட்டேன்.
<laughs> ஆ
ஒருத்தங்க வந்து எடுத்தோடனே இதை பார்த்து என் ஒய்ஃபு கேட்குறாங்க, நான் கொடுக்க மாட்டேன், ஏன் பயப்படுறீங்கன்னு.
ஆ <laughs>
ப்ரோ ஒன்றும் இல்லை, பயங்கர பிரச்சனை ஆயிடுச்சு ப்ரோ அப்படின்ற மாதிரி. இதுக்கு மேலே என்ன தான் நான் பண்ண போகிறேனோ, முதல்ல இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் இன்னொருத்தங்க வந்து சொல்லியிருந்தாங்க, எல்லாத்தையும் டிலீட் பண்ணிட்டு தான் நான் போவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
ம். <laughs> நைஸ். ஸோ இப்போ இந்த படத்தை நீங்க வந்து அனௌன்ஸ் பண்ணும்போது ஓ லைக்
மெயினாக நிறைய பொண்ணுங்க சொன்னாங்க இதை. அவங்கக்கிட்ட தான் பயம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தெரியுது.
ஓகே, கரெக்ட், எங்களுக்கு புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இப்போ நீங்க இந்த படத்தை அனௌன்ஸ் பண்ணும்போது to the girl who left me, dedicated to the girl who left me அப்படின்னு போட்டிருந்தீங்க.
Yeah to my ex, yeah.
ஸோ இந்த படத்தோட கதையும் உங்களோட லவ் ஸ்டோரியும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
ஆஹா, இது என்னோட லவ் ஸ்டோரி இல்லை, இது எல்லாரோட love story பேசிக்காக வந்து.
ம். So it's like to all exes.
Yeah, it's like yeah. So இந்த கதை எக்ஸு பெஸ்டி இது இதுன்னு இந்த காலத்து லவ்வை பற்றி பேசுதுன்ற போது சும்மா ஃபன்னியாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான் it's dedicated my X அப்படின்ற மாதிரி சொல்லி இது பண்ணேன்.
ம் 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 ஓகே ஓகே ஓகே.
ஸோ அதை தாண்டி இது மொத்தம் ஏன் இல்லை லைஃப் ஸ்டோரி இல்லை.
ம். ம்.
ஆப்வியஸ்லி நான் பார்த்த விஷயங்கள் இருக்கும், மற்றவங்களுக்கு நடக்கிறதும் சரி, எனக்கு நடந்த இன்ஸ்டன்சஸுமே கொஞ்சம் கொஞ்சம் இருக்குமே தவிர்த்து.
யா. ம். ம்.